முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி வாய்ப்பு மிகவும் பிரகாசமாக இருக்கிறது. போலாமா? அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி வாய்ப்பு மிகவும் பிரகாசமாக இருக்கிறது. நாற்பது நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மெகா கூட்டணி மகத்தான வெற்றி படைக்கும். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் ஆருயிர் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களும், மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் கழகத்தினுடைய இணை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் இபிஎஸ் அவர்களும் தமிழ்நாடு முழுவதும் நான்கு திக்குகளிலும் எட்டு கோணங்களிலும் சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார்கள். அந்த இரண்டு சூறாவளி சுற்றுப்பயணத்திலும் நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம். அந்த பயணங்களிலெல்லாம் கட்டுக்கடங்காத அளவிலே மக்கள் அலையலையாக வந்து அவர்களிடத்தில் வாழ்த்து தெரிவிக்கிற காட்சியும், ஏழை எளியவர்கள், நடுத்தர விவசாய பெருமக்கள் அத்தனை பேரும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இயக்கத்திற்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணிக்கும் தான் எங்களுடைய வாக்கு என்பதை உறுதியிட்டு அறுதியிட்டு சொல்லியிருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் அமைச்சர் திரு துரைமுருகன் வீட்டிலே அதிரடியாக இன்று சோதனை நடந்திருக்கிறது. கையும் களவுமாக பத்து பதினைந்து கோடி ரூபாய் கத்த கத்தையாக பணம் பிடிபட்டிருக்கிறது. இந்த பிடிபட்டிருக்கிற பணத்திற்கு என்ன பதில் சொல்ல போகிறார் திரு துரைமுருகன்? அதற்கு வக்காலத்து வாங்கி கொண்டிருக்கிறார் அந்த கட்சியினுடைய தலைவர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். தேர்தலுக்கு பயந்து அதிரடி வேட்டை நடத்தியதைப் போல ஒரு மாய தோற்றத்தை, ஒரு மாய பிம்பத்தை ஏற்படுத்த பார்க்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். ஆக பதினைந்து கோடி ரூபாய் பதுக்கி வைத்திருந்து வார்டு வார்டாக ஒரு ஒவ்வொரு பகுதி பகுதியாக யாருக்கெல்லாம் பணம் கொடுக்க போகிறோம் என்பதை ஆதாரபூர்வமாக பிடிபட்டிருக்கிறது. ஆக இந்த பிடிபட்டிருக்கக்கூடிய கையுங்களமாக பிடிபட்டிருக்கக்கூடிய இந்த சம்பவத்தின் மூலமாக துரைமுருகனுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு இழுக்கு ஏற்பட்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகப்பெரிய ஒரு சரிவு ஏற்பட்டிருக்கிறது. ஏற்கனவே திருமங்கலம் பார்முலாவை கொண்டு வந்து அரசியல் களத்தை அரசியலில் அழுக்காக்கினார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினர். தற்போது வேலூரில் நாடாளுமன்ற தேர்தலில் பயந்து போய் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சியில் இருக்கின்ற புதிய நீதி கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ஏ சி சண்முகம் அவர்களுடைய வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருப்பதை அறிந்து ஒரு ஒவ்வொரு தேர்தல் களத்திலே ஒரு முன்னுக்கு பின் முரணான பல்வேறு செயல்களை செய்ய வேண்டும் என்கிற நோக்கில் இதுபோன்று நடந்து கொண்டிருப்பதை அப்பட்டமாக வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறது. ஆக இந்த அதிரடி சோதனைக்கும் அரசியலுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. இதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் தான் பொறுப்பேற்க வேண்டும்.
இல்லை, இது வந்து ஒரு அதிரடியான சோதனை மாத்திரமல்ல, இது ரொட்டீனாக ஆன் ப்ராசஸ், அதைத்தான் நாம் பார்க்கணும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.